கடவுள் பக்கமாக போகின்றதற்கு பாதுகாப்பாக vallalar ஐ வந்து நாம் வழித்துணையாக கொண்டால் தப்பித்தோம். அவர் சொல்வதற் சொன்னதுக்கு ஒன்று வேறுபட்டு நின்றால் கூட நாம் மாமாயையில சிக்கிக்கொள்வோம். மாமாயை என்கிறது வேற ஒன்றும் இல்லை. ஒரு சுத்த சன்மார்க்கிக்கு எப்படி மாமாயை வருகிறது என்பதற்கு ஒரு உதாரணம். இப்ப சத்விச்சாரம் பண்ணுகிறோம். சத்விச்சாரம் பண்ணுகின்ற போது நீங்களெல்லாம் கேட்கிறீங்க. நீங்கள்லாம் கேட்டுட்டு ஐயா இன்னைக்கு ரொம்ப சத்விச்சாரம் ரொம்ப அற்புதம் என்று ஒரு வார்த்தையை விடுறீங்க. அந்த வார்த்தை உள்ளே குடஞ்சிக்கிட்டு இருக்கும் சொன்னவனுக்கு. சொன்னவனுக்கு ஆஹா அப்படியா, நாம் அவ்வளோ பெரிய ஏதாவது விஷயங்களையா சொல்லியிருக்கோம் அப்படி என்று இவன் சொன்னதையெல்லாம் மறந்துடுவான். உள்ளே அது வந்து இவனை வந்து தூக்கி வைக்கும். தூக்கி வைத்த உடனே சரி இனிமேல் நம்மளும் யாராவது கூப்பிட்டான்னா அங்கே போய் எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சதெல்லாம் அவுத்து விடணும் அப்படி என்று போ நினைப்பான். நினைச்சு நீங்க அங்கே போறேன் வர்றீங்களான்னு அடுத்தவங்களை துணை சேர்ப்பான். நீங்க வர்றீங்களா, நான் இந்த இடத்துல சன்மார்க்க சங்கத்துல அங்கே நடக்கிறது. இவன் உள்ளே போறதுக்கு வழி தெரியல, இவன் சன்மார்க்க சங்கத்திலே போய் மக்களுக்கு வழிகாட்டுதலுக்காக போறான் தொண்டனாக. என்ன பிரயோஜனம்? இதுதான் இந்த மாமாயையினுடைய செயல். ஒரு சின்ன எடுத்துக்காட்டுக்காக சொன்னது.